பிரியமானவர்களே, இந்த காலை தியானத்திற்கு உங்களை அன்போடு அழைக்கிறோம். என்னுடைய நினைவுகளிலே கிறிஸ்துமஸை குறித்து நான் கேள்விப்பட்ட தேவ செய்திகள், அதில் என் உள்ளத்தை தொட்ட செய்தியிலிருந்து சில காரியங்களை நம்ம தியானமாய், எனக்கு பிரயோஜனமாய் இருந்தது, உங்கள் எல்லாருக்கும் பிரயோஜனமாய் இருக்க வேண்டும் என்று இந்த காரியங்களை நம்ம செய்து வருகிறோம். பதினேழாவது வசனம், லூக்காவின் புத்தகம் இரண்டாம் அதிகாரம் பதினேழாவது வசனத்தை நான் உங்களுக்கு வாசிக்கிறேன். கண்டு அந்த பிள்ளையை குறித்து தங்களுக்கு சொல்லப்பட்ட சங்கதியை பிரசித்தம் பண்ணினார். ஆண்டவரை சொந்த இரட்சகராய் ஏற்றுக்கொண்ட ஒவ்வொரு மனிதனும் மனுஷன் அவர்கள் எதை கண்டார்களோ, எதை உணர்ந்தார்களோ, என்ன ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொண்டார்களோ, அவர்களுக்கு என்ன காரியங்கள் சொல்லப்பட்டதோ அதை எல்லாருக்கும் பிரசித்தம் பண்ணுவார். ஆண்டவரை ஏற்றுக்கொண்டிருக்கிற ஒரு மனிதனுடைய அடையாளம் இதுதான், முக்கியமான அடையாளம். தங்களால் தங்களுக்கு சொல்லப்பட்ட சங்கதியை, அவர்களுக்கு என்ன சொல்லப்பட்டது? இரட்சகர் பிறந்திருக்கிறார், உன்னதத்தில் தேவனுக்கு மகிமை, பூமியிலே சமாதானம், மனுஷர் மேல் பிரியம் உண்டாவதாக என்று சொன்னார். இரட்சகர் பிறந்திருக்கிறார் என்று சொன்னார். பிள்ளையை துணிகளிலே சுற்றி முன்னணையிலே கிடத்தியிருப்பீர்கள், இதுவே அவர்களுக்கு அடையாளம் என்று சொன்னார். பெத்லகேமிலே பிறந்திருக்கிறார் என்று சொன்னார்கள். இந்த காரியங்கள் தான், இதை அவர்கள் பிரசித்தம் பண்ணினார். சுவிசேஷம் அறிவிப்பு என்பது எளிய காரியம். ஆண்டவருக்கும் உங்களுக்கும் என்ன நடந்தது என்பதை நீங்கள் அடுத்தவர்களுக்கு சொல்லுவதற்கு பெயர்தான் சுவிசேஷம். ஒரு நாள் ரொம்ப காய்ச்சலா இருந்தேன்யா, டாக்டர்கிட்ட போறதுக்கு முன்னாடி சரி சர்ச்சில் போய் ஜெபம் பண்ணிட்டு போவோன்ட்டு போனேன். சர்ச்சில் ஒருத்தரும் இல்லை, திறந்திருந்தது. போய் முழங்கால் போட்டு கொஞ்ச நேரம் ஜெபம் பண்ணேன். ஜெபம் பண்ணிட்டு நான் வெளியில வந்து கொஞ்ச நேரத்துல காய்ச்சல் எனக்கு கம்ப்ளீட்டா சுகமாயிற்று.
இதை அடுத்தவர்களுக்கு சொல்வதற்கு பெயர் தான் சுவிசேஷம். மதுரை பெரியார் பஸ் ஸ்டாண்டில் ஒரு டிஇஎல்சி சர்ச் இருக்கும், எப்போதும் திறந்திருக்கும். அந்த சர்ச்சுக்குள்ளே போனீங்கன்னா எப்பவும் அங்கங்கங்க ஆட்கள் அமைதியாக உட்காந்து ஜெபம் பண்ணிட்டு இருப்பாங்க. அமைதியாக உட்காந்து ஜெபம் பண்ணுவாங்க. நான் பல நாட்கள் அங்கே ஜெபம் பண்ணியிருக்கிறேன். ஆண்டவருடைய பிரசன்னத்தை நம்மால் உணர முடியும். அங்கே ஆண்டவரை பெற்றுக்கொண்டவர்கள், ஆண்டவரை கண்டு கொண்டவர்கள் சும்மா இருக்க மாட்டாங்க. அதை மற்றவர்களுக்கு பிரசங்கிப்பார்கள், மற்றவர்களுக்கு சொல்லுவாங்க. மகா இரக்கமுள்ள எங்கள் ஆண்டவர், கிறிஸ்துமஸ் காலங்களில் நாங்கள் அறிந்து கொண்ட காரியங்களை, கர்த்தரால் எங்களுக்கு எழுதி வைக்கப்பட்ட வேத வசனங்களை வாசித்த நாங்கள், உம்மை எங்கள் வாழ்க்கையிலே கண்டுகொண்ட நாங்கள், அதை எங்கும் பிரசித்தம் பண்ணுகிறவர்களாய் எங்களை மாற்றும்படி அர்ப்பணி. எங்களோடு கூட இருந்து நீர் இந்த காரியத்தை எங்களிலே நடப்பிக்கும்படி ஜெபிக்கிறோம். ஆசீர்வதிக்க வேண்டுகிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். ஆமென்.